என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட் இது கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு 10வது ஸ்கிரிப்டோ என்னமோ அப்படின்னா, இந்த ஸ்கிரிப்டுக்கு எப்படி அரைவானன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ஓகே.
நிறைய சொல்லிட்டு நம்ம வந்து இந்த சினிமாவே புரட்டி போடணும்,
ம்.
அதுக்கான ஒரு ஸ்கிரிப்ட், அதுக்கான ஒரு படம், இப்படிலாம் நம்ம நினைப்போம்.
ஓகே.
மீட் பண்ணும்போது அதோட ரியாலிட்டி புரியும்ல. இல்லை முதல்ல வந்து நான் யார் தெரியுமான்றதை காட்டணுன்றது தான் என்னோட எண்ணமாக இருந்தது. Cinema அது இல்லை அப்படின்னு. ஏன்னா நான் மட்டும் இல்லை, அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது.
நெறைய பேர் இருக்காங்க. ஆ.
இப்போ நான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இப்போ என்னோட காசை நான் ஒருத்தருக்கு நம்பி கொடுக்கணும்.
ஆமா.
நம்பி கொடுக்குறவங்க திருப்பி தந்துருவாங்கங்கிறது இருக்குல்ல, திருப்பி வருங்கிறது இருக்குல்ல. இப்போ நான் அப்படி தருவேனா, எனக்கு வருமா வராதான்னு டவுட் ஆயிடுச்சு, இல்லை வராதுன்னு இருந்ததுன்னா நான் ஏன் உங்களுக்கு காசு தரணும்?
ம்.
ஸோ இந்த கொஸ்டினுக்கு எனக்கு என்னைக்கு பதில் தெரிஞ்சதோ அன்னைக்கு நான் V1 எழுதிட்டேன்.
ஓ! ஓகே.
ஸோ ஓகே, இது வந்து பட்ஜெட்டாகவும் கம்மியாக இருக்கணும், அதே சமயத்தில் வந்து என்னோட கொள்கைகளுக்கு எதிரானதாகவும் அது இருக்கக்கூடாது, கொஞ்சம் அப்பீலிங்காகவும் இருக்கணும் அந்த படம், கொஞ்சம் அது தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஓகே அப்போனா என்ன ஜானர்னு அதுவே முடிவு பண்ணுது. ஓகே, அந்த டைமில் கொஞ்சம் த்ரில்லர் இருந்தது, ஈஸியாக பிஸ்னஸ் பண்ணலாம், சின்ன பட்ஜெட்டில் எடுக்கலாம், த்ரில்லர் ஹாரர்லாம் சின்ன பட்ஜெட்டில் பண்ணிடலாம், பயமுறுத்துறது ரொம்ப சுலபம் தானே.
ம்.
இப்போ அந்த வீடு, ஏதோ ஒரு வீடு ஒன்று இருக்குது, அந்த வீட்டில் யாரோ இருக்காங்க, யாருன்னு தெரிலன்ட்டு நேராக நீங்கள் அந்த வீட்டை வச்சே ஒரு 5 நிமிஷம் சீன் நீங்கள் கிரியேட் பண்ண முடியும். ஸோ அந்த லிபர்ட்டி வந்து உங்களுக்கு வந்து ஹாரர் த்ரில்லரில் இருக்குது. ட்ராமா மூது இல்லை ட்ராமா ஹியூமர்லாம் ரொம்ப டஃப். அதை கிரியேட் பண்ணுறதும் சரி, அதை ரொம்ப லாஜிக்கலாக அதை சீனை ஹோல்ட் பண்ணி ஒரு 2 ஹவர்ஸ்க்கு.
ம்.
ஸோ இவங்க அந்த ப்ரொடியூசர்ஸே எனக்கு அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த பிஸ்னஸ்க்கு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கங்கிற புரிஞ்ச உடனே அதுக்கு அந்த ஜானர் செட் பண்ணுது.
ஆமா. <unintelligible>
ஸோ மற்ற விஷயங்கள் எல்லாம் அதோடவே ஒட்டி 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 அதுவாக ஒரு முடிவு எடுத்துக்கிச்சு.